ஹாய் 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 கேப்டன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்கப்பா? இன்னும் லைவுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு நீங்க வரத்துக்கு. சாப்பிட்டேங்க. ஓகே ஓகேப்பா. என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? சாப்பிட போயிருந்தோம். ஓகே ஓகே ஓகேப்பா. லைக் பண்ணிடுங்க. ம் வீடியோலாம் பார்க்குறீங்களா இல்லையா? வீடியோஸ் பாருங்கப்பா. இப்பதான் ரூமுக்கு வந்தோம். ஓகே ஓகேப்பா. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது?
நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டப்பா, சாப்பிட்டேன். சாப்பாடு, ரசம், ஆம்லேட் சாப்பிட்டேன்ப்பா. இப்ப எங்கப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்கு ஏதோ போகுது. ஏன்ப்பா என்னாச்சு? இப்போ எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? திருச்சி. ஓகே ஓகேப்பா. அடுத்து எங்கப்பா? அடுத்தும் திருச்சியே தானா? இல்ல வேற எங்கப்பா ஒர்க் பண்ணுவீங்க? திருச்சியே தான். ஓகே ஓகேப்பா. சரி சரி. ரொம்ப சந்தோஷம்ப்பா. வீட்ல ஒய்ஃபு, குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?